வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால் சும்மா சூப்பரான சிக்கன் சம்பல் செய்து காட்ட போகிறேன். என்னடா சிக்கன் சம்பல் வந்து கூடுதலாக வந்து இந்த பேச்சுலராக இருக்கிறவர்கள் அல்லது நாங்கள் அடிக்கடி எங்கள் வேலையை போகிறோம் நாங்கள்டா அவசரமாக போய் அந்த சிக்கனை எடுத்து உடனே சூத்துக்கு போட்டு இல்லை புட்டுக்கு போட்டு சாப்பிட்டுட்டு போகலாம், ஈஸியாக இருக்கும். கூடுதலாக இது கல்யாண வீட்டில் செய்கிறவர்கள், கல்யாண வீட்டில் கொடுக்குறவர்கள் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்கோ இப்போ எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். என்னுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடு வந்து ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி விடுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. நன்றி நன்றி நன்றி. அதோடு வாங்க இப்படி செய்யலாம்னு பார்ப்போம். சிக்கன் சம்பல் எப்படி செய்கிறோன்னு சொன்னால், இது வந்து என்னென்றால் சிக்கன் சம்பல் புட்டோட மற்ற கத்தரிக்காய், வெங்காயம், மிளகாய், அதோடு வந்து உருளைக்கிழங்கெல்லாம் பொரித்து போட்டு முட்டையெல்லாம் பொரித்து போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு அதோட இந்த சிக்கன் சம்பளம் வச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதோட சோத்துக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் உரைப்பு தூக்கலாக போட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது தேவையான பொருட்கள் ஒரு சிக்கன், எலும்பில்லா சிக்கன், கொஞ்சம் உப்பு, அத்தோட புளி, இவ்வளோத்தையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் அவிய விடணும். அதற்கு முதல் வெங்காயம், கருவேப்பிலை தேவைப்படுகின்றது. அது வெங்காயத்தை இப்படி சின்ன சின்னனாக வெட்டி வச்சுருக்கணும். நல்லா நீட்டு நீட்டாக சின்னனாக வெட்டணும். வெட்டிட்டு இப்போ பாருங்கள், இந்த வெங்காயத்தை பாருங்க இப்படி இருக்கணும். இப்போ நாங்கள் ஒரு சட்டியில் இந்த சிக்கனை கொஞ்சம் அவிய விடுவோம். ஒரு 5 நிமிஷம் அவிய விடணும். அவிய விட்டுட்டு வெங்காயத்தை ஒரு பொன்னிறமாக பொரித்தெடுக்கணும். பாருங்கள் இப்படி இருக்கணும், நல்ல பொன்னிறமாக இருக்கணும் வெங்காயம். நாங்கள் புட்டுக்கு பொரிக்கிற கணக்கு பொரிக்கணும். அதோட வந்து நாங்கள் சிக்கனை என்னென்னு சொன்னால் ஒரு பொன்னிறமாக பொரிக்கணும். ஆகலும் நல்லா கருகல் கணக்கு பொரிக்கக்கூடாது, பொன்னிறமாக பொரிக்கணும். பொரிச்சிட்டு நாங்கள் ஒரு மிக்சியில் இந்த சிக்கனை போட்டு அரைக்கணும். அரைச்சி போட்டு இன்னொரு சட்டி வச்சு அந்த சட்டிக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கு என்னென்னா இந்த நாங்கள் அரைச்ச சிக்கன் இருக்குல்ல, அந்த அரைச்ச சிக்கனை நாங்கள் என்ன செய்யணும்னா அந்த சட்டிக்கை போட்டு ஒரு 10 நிமிஷம் வறுக்கணும். அதோடு நாங்கள் வந்து அரைச்ச மிளகாத்தூள், அது நறுவ நறுவலாக இருக்கணும். அந்த மிளகாத்தூள் உங்களுக்கு ரொம்ப உரைப்பு வேணுமெண்டா ரொம்ப போட்டு உப்பெல்லாம் போட்டு வதக்கணும். கொஞ்ச நேரம் வறுத்து கொண்டே இருக்கணும். ஒரு ப்ரௌன் கலராக மட்டும் வறுக்கணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட் ஒன்றை கொடுக்கும். அதோடு என்னென்னா நான் வெங்காயம் கருவேப்பிலை பாருங்க, கருவேப்பிலையும் இப்படி பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கணும். அத்தோட பொரித்து வச்சுருக்கணும். அத்தோட வந்து வெங்காயத்தையும் பொரித்து வச்சுக்கணும் பொன்னிறமாக. கொஞ்சம் பாருங்க இப்படி இருக்குன்னு. இப்போ இந்த அதை நல்லா கையால் கொஞ்சம் நல்லா மசிச்சு விடணும். நல்லா தூள் தூளாக இருக்கணும். அப்போ தான் அது நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்றாக கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் இந்த மிக்ஸுக்குள்ள இந்த சம்பலுக்க போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ என்னென்னா இதெல்லாம் நல்லா இந்த வெங்காயம் மற்றது இதுக்கு வந்து இந்த கருவேப்பிலை எல்லாம் வந்து நல்லா நல்லா சின்ன சின்னனாக மட்டும் நல்லா போட்டு கையால் அப்படியே நொறுக்கி விடணும். இப்போ பாருங்க எல்லாம் நொறுக்கியாச்சு. இது என்ன செய்யணுமெண்டா இந்த சம்பளுக்கில் போட்டு வறுக்கணும். ஒரு ஃபியூ மினிட்ஸ் வறுத்தா காணும். இப்போ வறுத்து விட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு, மற்றது என்ன செய்யணும்னு சொன்னால் கொஞ்சம் தேசிக்காய் புளி இவ்வளவும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்களோ அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சோத்தோடு சாப்பிட்லாம், அல்லது புட்டோடு சாப்பிட்லாம், என்னத்தோடு என்னாலும் சாப்பிட்லாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட சோறு வச்சுட்டு இதை சாப்பிட்டோம்னோ அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.